ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக ஜெயகுருதர் குருதத் குரு நமஸ்காரம் நான் கருவுலருந்து வல்ஸ்லா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம விசுவாசு வருடம் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த வருடம் வந்து எப்போ பிறக்குது இந்த விசுவாசு வருடம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை பிரதமை திதி கரணம் சுவாதி நட்சத்திரம் தான் இந்த வருடம் பிறக்குது உங்களுடைய ராசியில தான் இந்த வருடம் வந்து பிறக்குது இதுவே ஒரு நல்ல சிறப்பம்சம் தான் உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் இருக்கு துளாராசியை பொறுத்த இது சூப்பரான வருடம் தான் நான் சொல்லுவேன் ஏன் அப்படின்னா குரு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்தானத்துக்கு வந்து உட்காராரு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு இவ்வளவு நாளா அஷ்டமத்து குரு இருந்துச்சு இந்த அஷ்டம குரு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கிய குருவா மாறுறாரு அது போக வந்து ராகு வந்து ஐந்தாம் இடத்துக்கும் கேது வந்து பதினொன்னாம் இடத்துக்கும் சனி ஆறாம் இடத்துக்கும் போறாரு உங்களுக்கு இந்த முக்கியமான மூணு கிரகங்கள் வந்து நல்ல பொசிஷன்ல இருக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக உங்களுக்கு வந்து உட்கார போகுது சனிக்கும் ஆறாம் இடம் ரொம்ப நல்லதுதான் ஆறாம் இடம்ங்கிறது வந்து எதிரிகளால் வெற்றி பெற முடியாத ஒரு இடம் அதனால வந்து உங்களுக்கு ஆறாம் இடமும் நல்லா இருக்கு ஒன்பதாம் இடம் சகலவிதமான சௌபாக்கியங்களும் கொடுக்கக்கூடிய இடமாக ஒன்பதாம் இடம் இருக்கு அதுல வந்து குரு பயிற்சி அஷ்டமத்தில் இருந்து இந்த அஷ்டம குருவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க அதே மாதிரி சில சிறு சிறு தடை தாமதங்கள் வீட்டில் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியுடைய ஒற்றுமை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க பட் ஆனால் இந்த வருஷம் வந்து குரு பயிற்சி ரொம்ப நல்லா இருக்கு ராகு கேது பயிற்சியும் நல்லா இருக்கு பொதுவாக இந்த ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு மேல இருந்தே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க ஏப்ரல் இருபத்தி ஆறு கரெக்டாக இது பண்ணிக்கங்க பதினொன்னாம் இடம் கேது வரனால ஆசை அபிலாசைகளை குறிக்கக்கூடிய இடம் அதனால கேது அங்கே வரதுனால நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயமுமே தங்கு தடையின்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போது துளாராசியை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு விஷயத்தை ஈஸியாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடுவீங்க உங்களுக்கு வந்து மிகப்பெரிய இது என்ன அப்படின்னா ரெண்டு ஏழுக்குடைய செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல நீச்சம் ஸோ எப்போவுமே வந்து ஒரு பக்கம் வந்து உங்களுடைய கெரியரை அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு பக்கம் வந்து உங்களோட ஃபேமிலியை ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி போக வேண்டியது துலா ராசிகளுடைய கடமை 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 இதை வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும் பொதுவாகவே உங்களுடைய ராசி திம்பலே தராசு தான் ஸோ அதனால் நீங்கள் பேலன்ஸ் பண்ணலை அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் லாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் ஸோ எப்போவுமே உங்களோட லைஃப்ல வந்து பேலன்ஸ் பண்ணிக்கங்க ஃபேமிலியும் பார்த்துக்கோங்க அதே மாதிரி உங்களுடைய பிசினஸ் உங்களுடைய உத்தியோகம் எதுவாக இருந்தாலும் அதையும் நீங்க பார்த்துக்கோங்க மெயினாக வந்து என்னன்னா ஃபேமிலின்னா ஃபேமிலிக்காகவே ஃபுல்லாக டெடிக்கேட்டடாக இருப்பீங்க அப்படி இல்லைன்னா வேலையோ அல்லது பிஸ்னஸோனா அதுலேயே ஃபுல்லாக டெடிக்கேட்டடாக இருப்பீங்க இது ரெண்டுமே இல்லாமல் பேலன்ஸ் பண்ணி போனால் தான் உங்களோட லைஃப்பில் மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸாக நீங்கள் பார்க்க முடியும் அதே மாதிரி நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அத்தனையுமே அடைய முடியுங்க பத்தாம் இடத்துக்கு அதாவது பத்தாம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக வந்து பத்தாம் இடத்துக்கு சனி வந்து அஷ்டமத்தில் இருந்தார் அதனால சிறு சிறு தடை ஏன்னா உங்களுக்கு வந்து சனி வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல ரெண்டாம் இடத்தை பார்த்தாரு ரெண்டாம் இடம்னா வருமானத்தை தடை பண்ணுவாரு குடும்பத்திலயும் சிறு சிறு பிரச்சனைகள் கொடுத்துருப்பாரு அதனால தொழில் மூலியமா இவ்வளவு நாலா வருமானங்கள் வராம இருந்தா கூட இனி வந்து தொழில் மூலியமா நிரந்தரமான வருமானம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு அதே மாதிரி நல்ல லாபங்களும் ஈட்ட முடியும் உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல கேது வரதுனால தொழில் மூலி தொழில் மூலியமா உங்களுக்கு நல்ல லாபங்கள் பதினொன்னுல கேது இருக்கறனால தொழில் மூலியமா உங்களுக்கு நல்ல லாபம் வரும் நிரந்தரமான வருமானம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி உத்தியோகத்தில் மிகப்பெரிய லெவலில் மாற்றம் இருக்கு உத்தியோக ரீதியாக வந்து நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட்டு ப்ரொமோஷன்ஸ் இதெல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு என்ன நீங்கள் உழை எஃபோர்ட் போட்டிருக்கீங்களோ என்ன நீங்கள் உழைப்பு கொடுத்துருக்கீங்களோ அந்த உழைப்புக்கேற்ற பலன்கள் உறுதியாக கிடைக்கும் அதை தாண்டி எதிர்பார்க்க முடியாது சனி உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கட்டாயம் கொடுத்துருவாரு அதனால நீங்கள் கவலையே பட வேண்டாம் நீங்கள் இவ்வளோ நாளாக உங்களுக்கு ரெகனைஸ் இல்லைனா கூட உங்கள் ஆஃபீஸில் வந்து இனி உங்களுடைய புகழ் உங்களுடைய இது வந்து என்னன்னா வேலை உழைப்பெல்லாம் அங்கீகரிக்கப்படும் இவ்வளவு நாளா வந்து நீங்க யாரும் கூட இனிமேல் வந்து நீங்க யாரும் தெரிஞ்சுக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு அதே மாதிரி எதிரிகள் வந்து இவ்வளவு ஆட்டம் போட்டு ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி வந்து எதிரிகளை அடக்கக்கூடிய அமைப்பு அப்போ உங்களை பார்த்தா எதிரிகள் பயந்து ஓடக்கூடிய காலகட்டம் இப்ப வந்துருச்சு அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை வந்து குரு பாக்குறாருங்க ஐந்தாம் இடத்துல ராகு வந்திருக்கு இது ஒரு அதிர்ஷ்டம் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அதே மாதிரி ஐந்தாம் இடம்ங்கிறது பூரண லக்ஷ்மி ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது அப்போ இந்த லக்ஷ்மி ஸ்தானத்துக்கே ராகு வராரு ராகு எல்லாத்தையுமே பிரம்மாண்டப்படுத்தி விடுவார் அதனால் உழைக்காத வருமானம் லாட்ரி புதையல் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் எதிர்பார்த்துக்கவே மாட்டீங்க அதே மாதிரி பினாமி சொத்துக்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடச்சிரும் உழைக்காத வருமானம் உறுதியாக உண்டு இந்த ராகு கேதுக்கள் தான் வந்து இந்த மாதிரி உழைக்காத வருமானங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுப்பாரு ஸோ அதனால் ஐந்தாம் இடத்தில் இருக்கனால இது ஒரு பெரிய அதிர்ஷ்டமாக தான் நீங்கள் எடுத்துக்கணும் உங்களுடைய ராசி பொறுத்த வரைக்கும் மூணாம் இடத்துக்கு சனி பாக்குது பத்தாம் பறைய மூணாம் இடத்தை பார்க்கறதுனால நிறைய மாற்றங்கள் அதே மாதிரி பயணங்களை அதிகமாக மேற்கொள்ற மாதிரி வரும் வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் இது எல்லாமே அடிக்கடி போற மாதிரி வரும் நீங்கள் இப்போ வந்து உள்ளூர்ல இருந்தா கூட வேற பக்கம் உத்தியோகம் கிடைக்கும் தொழில் ரீதியாக வெளியூர்ல போய் அலைஞ்சு அலைஞ்சு எல்லாமே வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும் இந்த மாதிரி அலைச்சல்கள் உறுதியாக உண்டு ஆனால் அந்த அலைச்சல்கள் எல்லாமே ஆதாயங்களாக தான் மாறும் கவலையப்பட வேண்டாம் அதே முன் முன்பை விட நல்ல படிக்கக்கூடிய திறமையும் இருக்கு படிப்பு ஸ்தானத்துக்கு வந்து பார்வையில் மற்ற எந்த கிரகத்தோடைய பார்வையும் வந்து மூணாம் இடத்துக்கு குருவோடைய பார்வை இருக்கனால முன்பை விட நல்ல புத்தி கூர்மை படிக்கணுங்கிற ஆர்வம் இயற்கையாகவே தோன் தோன்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துடும் அதனால் படிக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு உயர்கல்விக்குள்ள அது ரொம்ப சூப்பரான டைமு மிகப்பெரிய லெவல்ல அதிர்ஷ்டமும் யோகமும் இருக்கு நீங்க படிச்சு முடிச்சோன்னா இன்டர்வியூல அட்டன் பண்ணீங்க அப்படின்னா காலேஜ் கேம்பஸில் அட்டன் இன்ட்ரிவ் அட்டன் பண்ணுங்கள் கேம்பஸ்லேயே நீங்கள் செலக்ட் ஆவீங்க நல்ல பிளேஸ்மெண்ட் கிடைக்கும் அதே மாதிரி இவ்வளோ நாளாக இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதிருப்பீங்க இல்லையா யூபிஎஸ்சி ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரி அவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல பதவி கிடைக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் மூணாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கும்போது நல்ல போட்டி தேர்வுகளில் உறுதியாக உங்களுக்கு வெற்றி உண்டு நீங்கள் என்ன உழைப்பு போடுறீங்களோ அதுக்கேற்ற பலன் உறுதியாக கிடைக்கும் இந்த டைம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க சூரியனுக்கு வந்து வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுங்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணுங்கள் காலையில் ஆறு டு ஏழு சூரிய குறையில் பண்ணீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப்க்கு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க எக்ஸாம்ஸ் எழுத போகிறீங்கன்னா இதை ஒரு தடவை செஞ்சுட்டு போங்க நீங்கள் படித்ததும் இதுவும் சேர்த்து சிறப்பான பலன்களாக உங்களுக்கு கிடைச்சிரும் அதே மாதிரி ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுடைய ராசியவே பார்க்கறதுனால நிறைய பேத்துக்கு புத்திர சந்தான பிராப்தம் அப்படிங்கிறது கிடைக்கிது சந்தான பிராப்தி இவ்வளோனால வந்து உங்களுக்கு குழந்தை இல்லைன்னா கூட இந்த டைம்ல வந்து ஒரு குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க நீங்க ட்ரீட்மெண்டுக்கு போறதுனா கூட ஐந்தாம் இடத்துல வந்து ராகு வர்றதுனால புத்ரஸ்தானத்துல ராகு வர்றதுனால குழந்தைக்காக நீங்க மருத்துவம் எடுக்கும்போது போது சந்தான பிராப்தம் கிடைச்சிரும் அதுக்குண்டான விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும் குருவோடைய அனுகிரகம் இருக்கு உங்களுடைய ராசிக்கே ஐந்தாம் இடத்துல ராகும் இருக்கனால ஐவிஎஃப் டெஸ்ட்டியூ பேபி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க குலதெய்வ வழிபாடு கட்டாயம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க ட்ரீட்மெண்ட் போங்க இது கண்டிப்பா சக்சஸ் ஆகும் நிறைய பேருக்கு இது இருக்கு ஆயிருக்கு தான் சொல்றேன் அதே மாதிரி பதினொன்னாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது மூத்த சகோதரன் வழி அல்லது வந்து சகோதரி வழி உறவுகள்ல சிறு சிறு விரிசல்களை ஏற்படுத்தி விட்டுரும் ஐந்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகு வந்து காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுத்துரும் காதல் ரீதியா ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை உடனடியா வீட்டுல சொல்லிடுங்க தேவையில்லாம பய பயப்படாதீங்க ஐந்தாம் இடத்துல ராகு வரும்போது உங்களுக்கு உடைய காதலன் வந்து உங்களுக்கு இல்லை காதலனோ அல்லது காதலியோ லவர் வந்து இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெரியும் பட்சத்தில் அதை வீட்டில் உடனடியாக சொல்லிருங்க மேக்ஸிமம் வீட்டில் ஒரு அடியோட விட்டுருவாங்க ஆனா பின்னால அது பெரிய பிரச்சனையா மாறிடும் வீட்டில் இருக்கவங்களுடைய நபர்கள் இருக்காங்களே அவங்களுடைய ஆதரவை தேடிக்குங்க அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து காதல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு ஆல்ரெடி இருக்கவங்களுக்கு பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அது ஒரு சிலருக்கு தான் ஆனா இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி திருமண பிராப்தம் இருக்கு அஷ்டமஸ்தானத்தை சனி பார்க்குறாரு ஐந்து குடையவராக போய் ஆறுல இருந்து அஷ்டமஸ்தானம் பார்க்குறாரு ஒரு சிலருக்கு அந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு பட் ஆனால் அது வந்து உங்க வீட்டில் வந்து பெற்றோர்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருக்காது அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க பெண்கள் வந்து வெளியூர் வெளி மாநிலம் போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் ஆறாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய சனி வந்து ஏதாவது சண்டை சச்சரவுகளை இழுத்து விட்டுருவாரு அதே மாதிரி ரெண்டாம் இடத்துக்கு உங்களுடைய ரெண்டாம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக குருவோடைய அனுகிரகம் பார்வை இருந்துச்சு இப்போ குரு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுறாரு மூணாம் இடத்துக்கு தான் பார்வை இருக்கு ஸ்தானத்துக்கு பார்வை இல்லை அதனால குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது வீண் சண்டைகளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை பொதுவாக எக்கனாமிக்கலாம் உங்களுக்கு நல்லா இருக்கு ஆனால் ஹெல்த் வைஸ் வந்து கொஞ்சம் நிறையவே பாதிப்புகள் இருக்குது ஆறாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய சனி வந்து மரு மருத்துவ செலவுகளை உங்களுக்கு கொடுத்துருவாரு ஹெல்த் ஏதாவது நீங்க வந்து ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிறதோ அல்லது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது உடனடியாக மருத்துவரை ஆலோசனை பண்ணி அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் பார்க்குறது நல்லது இல்ல அப்படின்னா அது பெரிய செலவுகள் ஆயிரம் ஐநூறுக்குள்ள ஒரு செலவு முடியுங்க இல்ல அப்படின்னா அது பெரிய லெவல்ல லட்சக்கணக்கில் இழுத்துட்டுறோம் அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் வரும் அதே தந்தை வழி சொத்துக்கள் வரதுக்கு அமைப்புகள் இருக்கு இவ்வளவு நாளாக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு ஃபேவராக மாறதுக்குண்டானது இருக்கு அதே மாதிரி கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக உங்களுக்கு குறையும் இவ்வளவு நாளா கடனாலே ஒரு மன அழுத்தங்கள் இருந்திருக்கும் ஆனா இப்போ கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு குறையும் அதே மாதிரி மன மகிழ்ச்சிகள் ஏற்படும் கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் யார் மேலேயாவது கேஸ் போட்டிருந்தாலோ அல்லது உங்க மேலே யாராவது கேஸ் போட்டிருந்தாலோ ஆனா கேஸ் என மோ ஃபேவர் ஆகிறது உங்களுக்கு தான் சனி ஆறாம் இடத்துல வந்திருக்கனால எதிர்களை ஜெயிக்கக்கூடிய ஸ்தானம் தான் ஆறாம் இடம் அதுல சனி வந்திருக்கனால உங்களுக்கு வந்து ஃபேவரா மாறதுக்கு உண்டான அமைப்பு அதே மாதிரி கடனும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக குறைஞ்சிரும் உங்களுடைய ஆசை என்னவோ அது எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதே மாதிரி உங்களுடைய விருப்பங்கள் என்னவோ அது எல்லாமே நிறைவேறக்கூடிய அமைப்பாக இருக்குது கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய யோகம் துளாராசியில் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ அவங்கள்லாம் மிகப்பெரிய லெவலில் யோகம் அடைய போகிறாங்க பெரிய பெரிய பாராட்டுகள் வாய்ப்புகள் இவ்வளோ நாளாக கிடைக்காம இருந்தால் கூட இப்போ வாய்ப்புகள் கிடைக்கும் உயரிய விருதுகள்லாம் கிடைக்கும் சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்களாம் பெரிய லெவலில் இன்ஃப்ளுயன்சட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் கிடைக்கும் ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு வந்து மிகப்பெரிய லெவலில் யோகத்தை கொடுத்துருவார் அதனால் இந்த டைம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய யோகம் தான் ஒன்பதில் குரு இருக்குது அதே மாதிரி சனி ஆறாம் இடத்துல இருக்கனால ஈஸியாக ஜெயிக்கிறது அதே மாதிரி வந்து இவ்வளோ நாளாக இருந்து தடை தாமதங்கள்லாம் போயிடும் உங்களுக்கு கட்சியுடைய சப்போர்ட் கிடைக்கும் பொதுமக்களுடைய ஆதரவுகள் கிடைக்கும் அரசியல் இருக்கவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இனி முன்னேற்றம் தான் இந்த ஒரு வருட காலம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றம் தான் உங்களுக்கு கட்சியோட சப்போர்ட் மட்டும் இல்லாமல் மக்களுடைய ஆதரவும் இருக்கனால ஈஸியாக எலெக்ஷன்லாம் வின் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கு அரசாங்க துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப அமோகமான வருடமாக தான் இருக்குது மிகப்பெரிய லெவலில் யோகம் காத்துக்கிட்டு இருக்கு ஒரு ஒரு நல்ல டெண்டரோ இல்லை வந்து வேற ஏதாவது நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி அரசு துறையில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் ஒவ்வொரு வாய்ப்பும் வரும்போது அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கேர்ஃபுல்லாகவும் ஹேண்டில் பண்ணணும் அரசாங்கத்தில் இருக்கும்போது நமக்கு வந்து பல வகையில் வருமானங்கள் வரும் ஆனால் அந்த வருமானங்கள் வரும்போது பாதுகாப்பாகவும் கவனமாகவும் கையாளலைன்னா அதுவே நமக்கு தீங்காகவும் முடியும் அதனால் ரொம்ப கவனமாக இருங்க பதினொன்னில் வந்திருக்கிற கேது வந்து குபேரனுக்கு ஒப்பான நிதி நிலையை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காரு யாருக்காவது ஏதாவது திசைகள் இருக்கும்போது கேதுவோட புத்தி இருக்கு அப்படின்னா விநாயகருக்கு ரெண்டு தேங்காய் எண்ணெய்யில தீபம் போடுங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது மிகப்பெரிய லெவலில் யோகங்கள் ஒரு நல்ல குருநாதர் கிடைப்பாரு உங்களுக்கு ஒன்போதரை குரு இருக்கனால ஒரு நல்ல குருநாதர் குருவோடைய ப்ளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க குருநாதர்கள் யாராவது இருந்தால் அவங்க காலில் விழுந்து வணங்கி ப்ளெஸ்ஸிங் வாங்கும்போது இன்னும் உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கும் அது யோகமாக மாறும் அதே மாதிரி நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி கோவிலுக்கு போகிறது புனித யாத்திரை புனித நதிகளில் நீராடக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி நடக்கும் துளார் ராசியில் கீ ஒன்பதாம் இடத்துல வந்து குரு வந்திருக்கனால ஏதாவது தெய்வ உபாசனை உங்களுடைய ஜாதக ரீதியாக எந்த தெய்வம் உங்களுக்கு இருக்கோ அந்த தெய்வத்தை பிடிச்சி உபாசனை எடுங்க அது உங்களுடைய வாழ்க்கை ஃபுல்லுமே அந்த தெய்வம் இருக்கும் இந்த காலகட்டத்தில் உபாசனை பண்ணிங்கன்னா அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கஷ்ட காலங்கள் துன்ப காலங்கள் அப்படின்னு வரும்போது அது உங்களுடைய துன்பத்தையும் கஷ்டத்தையும் நீக்கிறதுக்கு துணையாக இருக்கும் ஸோ துளாராசிக்கு இந்த வருடம் வந்து ரொம்ப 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 அருமையாக இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்